ஐயா, என்ன வேலை நடக்குதுங்க?
துர்க்கைக்கு செட்டு போட்டு கல் வச்சு கட்டி ஆகுது.
அண்ணா, இந்த கல் எதுக்குண்ணே?
இது தம்பி, இந்த பூஜை சாமான்லாம் வைக்கிறதுக்கு தம்பி. இந்த கொண்டு வராங்க கையில் தட்டில் வச்சுக்கிட்டு அந்த அந்த பார்த்தீங்கன்னா நந்திக்கு எதுக்கு, நந்தி மண்டபத்துக்கு எதுக்கு கட்டியிருக்கோம்ல, இந்த பூஜை சாமான்லாம் வச்சு சாமி கும்பிட்ற மாதிரி.
ஆ ஆ. ஆமாம். ஆ ஆ.
அதே மாதிரி கடப்பக்கல் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஆலப்பழக்கல் வச்சு கட்டி இது மேலே தூக்கி வச்சுட்டோம்னா கொண்டு வந்த பொருளை இதில் வச்சுக்கிட்டு ஐயா அங்கிட்டு இருந்து சாமி கும்பிடுவாங்க.
சரி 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 சரி.
அதுக்காக தான்.
துர்க்கைக்கு வந்த அர்ச்சனையெல்லாம் இதில் வச்சு அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ணுறது, அதுக்காக தான் இந்த இது.
அதுக்கு தான் ஐடியா. யாரும் கட்டி தர்றது என்ன?
இது வந்து கோயம்புத்தூர் தம்பி.
சரி சரி சரி.
இந்த செட்டு போட்டு கொடுத்தாங்கல்ல, ஃபஸ்ட்டு நம்ம சிவன் கோயிலுக்கு வந்து கோயம்புத்தூர் தம்பி ஆராய்ச்சி கொடுக்காப்புல.
இல்லை இல்லை, ரோட்டுக்கு ஆரம்பிச்சாப்புல நமக்கு
இல்லை தம்பி, நம்ம சிவன் கோயிலுக்குன்னு முத முதல்ல ஆரம்பிச்சு வச்சது வந்து ரோடு போடுறதுக்கு வந்து கோயம்புத்தூர் தம்பி.
ஆமாம்.
ஆனால் மூலச்சாதனத்துக்கு விளக்கு வாங்கி வச்சது வந்து ராணி அக்கா வாங்கி வச்சாங்க.
ஆ.
அது அடுத்தது வந்து பாதை போடுறதுக்கு தொடங்கி வச்சது அந்த தம்பி தான். அதே மாதிரி துர்க்கைக்கும் வந்து இப்போ சிறப்பாக வந்து செட்டு போட்டு முடிச்சிருக்காப்புல.
ஆமாம் ஆமாம்.
செட்டு மட்டும் போடலை, எதுக்கு பூஜை சாமான்லாம் வைக்கிறதுக்கு.